Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம உங்கள் வீடு மங்களகரமாகவும் சுபிட்சமாகவும் இருக்க இந்த 4 இலைகளில் ஒன்றை உங்கள் நிலைவாசலில் தொங்கவிட்டால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவாக இந்த வீட்டின் தலைவாசல் அப்படின்னு சொல்லப்படுகின்ற நிலைவாசல் அப்படின்றது முக்கியமான ஒரு பகுதியாகும். இங்கு நம்ம செய்யக்கூடிய அந்த ஒவ்வொரு விஷயமும் நம்மளது ஒட்டுமொத்த அந்த வீட்டையுமே பாதுகாக்கும் விதமாக அமையும். அதனால தான் அந்த திருஷ்டிக்கு உரிய பொருட்களை தலைவாசலில் கட்டி தொங்க விடுவது நம்ம முன்னோர்களின் அந்த ஒரு பாரம்பரியமான ஒரு விஷயம். இந்த இடத்துல நீங்கள் அந்த அலங்கார பொருட்களை வைப்பதை விட இந்த மாதிரியான தோரணங்களை உங்கள் வீட்டில் கட்டி அதை உங்கள் நிலைவாசலில் தொங்க விடுவதன் மூலம் உங்கள் வீட்டிற்குள் தேவையில்லாத அந்த கண் திருஷ்டிகள், கெட்ட சக்திகள் அனைத்தும் நுழைவது தடுக்கப்படும். அது மட்டுமல்லாமல் லக்ஷ்மி கடாட்சமும் உங்கள் வீட்டில் அந்த மகாலட்சுமியின் அம்சமும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பெருகத் தொடங்கிவிடும். அந்த மாதிரி ஒரு 4 இலைகள் உங்கள் வீட்டை பாதுகாக்கவும், அந்த கண் திருஷ்டியை போக்கவும், லக்ஷ்மி கடாட்சத்தை வரவழைக்கவும், மேலும் உங்களது வீட்டை சுத்தமான ஒரு ஆக்சிஜனை ஏற்படுத்துவதற்கும் இந்த தோரணங்கள் நம்ம சொல்கிற இந்த 4 இலைகள் கண்டிப்பாக பயன்படும். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சிலர்லாம் எப்பொழுதுமே அவங்க வீட்டு நிலைவாசலில் இந்த மாதிரி தோரணங்களை கட்டி தொங்க விட்டு இருப்பாங்க. அவங்கக்கிட்ட கேட்டாதான் தெரியும் அதனுடைய பலன், அதனுடைய சக்தி என்னென்று. அது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த 4 தோரணங்களை நிச்சயமாக கட்டி தொங்க விடுங்கள். அது காய்ந்தாலும் பரவாயில்லை, ஆனால் அங்கு அந்த தோரணம் இருப்பது உங்கள் வீட்டிற்கு ஒரு நல்ல சக்தியை, தெய்வ சக்தியை கொண்டு வந்து சேர்க்கும். முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த மாவிலை தோரணம் அப்படின்றது காலம் காலமாக நமது முன்னோர்கள் பயன்படுத்தி வந்த ஒரு பழக்கம்தான். இந்த மாவிலையில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். அதனால் உங்கள் வீட்டிற்குள் எந்த விதமான கெட்ட சக்திகளையும் அது நுழைய விடாமல் பாதுகாத்து உங்களுக்கு தீய பலன்கள் நடைபெறாமல் பாதுகாக்கும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கை. மேலும் இந்த சயின்டிஃபிக்காக பார்த்தீங்கன்னா இந்த மாவிலையில் அதை பறித்தாலும் கூட அந்த கெட்ட காற்றை வெளியேற்றி நல்ல காற்றை, அதாவது ஆக்சிஜனை அதிகப்படுத்தும் ஒரு சக்தி இந்த மாவிலைக்கு இருக்கின்றது. அதனால் அந்த ஒரு தீமை விளைவிக்கும் பாக்டீரியாக்களை அழித்து நம்ம வீட்டை பாதுகாக்கின்ற ஒரு சயின்டிஃபிக்காக ஒரு கருவியாகவும் இந்த மாவிலை இருக்கின்றது. ஆன்மீக ரீதியாகவும் சரி, இந்த மாதிரி சயின்டிஃபிக்காகவும் சரி, இந்த மாவிலையில் அவ்வளவு ஒரு சக்தி இருக்கின்றது.
இதற்கு இந்த மாவிலைகளை ஒற்றைப்படையில் நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமம் வைத்து ஒரு மஞ்சள் நூலால் கட்டி நீங்கள் வந்து உங்கள் வீட்டு நிலைவாசலில் கட்டி தொங்க விடலாம். இது வந்து உங்கள் வீட்டிற்குள் அந்த துர்தேவதைகள் துர்சக்திகள் நுழைவதை வந்து கண்டிப்பாக தடுக்கும். மேலும் லக்ஷ்மியின் அந்த வாசத்தையும் லக்ஷ்மி கடாட்சத்தையும் உங்கள் வீட்டில் கொண்டு வந்து சேர்க்கும். உங்களுக்கு அந்த கரியமில வாயுவை எடுத்துக்கொண்டு சுத்தமான ஆக்சிஜனை வெளியிடும் தன்மையும் இந்த மாவிலைக்கு வந்து இருக்கின்றது. அதனால் உங்கள் வீட்டிற்கும் உங்கள் உடலுக்கும் ஆரோக்கியத்தை தரக்கூடிய இந்த மாவிலை தோரணத்தை கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொரு வீட்டிலும் வந்து கட்டுங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை கூட நீங்கள் வந்து மாற்றி நீங்கள் வந்து கட்டி வைக்கலாம். அடுத்ததாக உங்கள் வீட்டில் நிலைவாசலில் நீங்கள் வந்து எந்த இலை வந்து தோரணமாக கட்டி போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரச இலை. இந்த அரச இலை அப்படின்றது பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமான ஒரு தெய்வ சக்தி வந்து இதில் இருக்கின்றது. விநாயகர் அப்படின்னாலே அந்த அரச இலையில பார்த்தாலே அந்த விநாயகரின் உருவம் வந்து தெரியும். அதனால தான் அரச மரத்தடி விநாயகருக்கு அவ்வளோ ஒரு சக்தி வந்து இருக்கின்றது. நீங்கள் இந்த அரச இலையை வந்து பறித்து அந்த நம்ம சொன்ன மாதிரி மஞ்சள் குங்குமம் வைத்து உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து கட்டி தொங்க விடலாம். இதையுமே அந்த ஒற்றைப்படை 11, 21 அந்த மாதிரியான ஒற்றைப்படையில் நீங்கள் கட்டி தொங்க விடுங்க. அப்புறமா பாருங்கள், உங்கள் வீட்டில் அவ்வளவு ஒரு தெய்வ சக்தி வந்து உங்களுக்கு வந்து இருப்பதாக தோன்றும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த அரச மரத்தின் வேர் பகுதியில் பிரம்மாவும் நடுப்பகுதியில் திருமாலும் மேல் பகுதியில் ஈசனும் வாசம் செய்வதாக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த மரத்திற்கு இதனாலேயே ராஜ விருட்சம் அப்படின்ற பெயரும் வந்து இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த அறிவியல் ரீதியாக உங்களுக்கே தெரியும், அரச மரத்தை வலம் வந்தால் குழந்தை பேறு கிடைக்கும் அப்படின்ற ஒரு சயின்டிஃபிக்காக ஒரு இதுவும் வந்து நிரூபணமாகி இருக்குது. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த சுத்தமான ஒரு காற்று. அதனால் உங்கள் வீட்டு நிலைவாசலில் இதை வந்து கட்டுவதன் மூலம் உங்களுக்கு அந்த சுத்தமான காற்றும் கிடைக்கும், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் கிடைக்கும், அந்த பிள்ளையாரின் ஒரு பரிபூரணமான அருளையும் நீங்கள் வந்து பெற முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த விநாயகருக்கு உரிய அருகம்புல் தான். இந்த அருகம்புல் வந்து ஈஸியாக இப்போல்லாம் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். அதை வந்து டவுனில் இருந்தால் கூட உங்களுக்கு வந்து ஈஸியாக கோவில் வாசலில் கண்டிப்பாக இருக்கும். அதை வாங்கி நீங்கள் வந்து இந்த தோரணமாக நீங்கள் வந்து மாலையாக கட்டி கூட விற்பார்கள். அதை அப்படியே வாங்கி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் உங்கள் வீட்டு வாசலில் வந்து நிலைவாசலில் போட்டுகிட்டே வாங்க. நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் உங்கள் வீட்டில் வந்து தென்படும். அந்த நெகட்டிவ்லாம் நீங்கும். ஏன்னா இது அற்புதமான ஒரு தெய்வ சக்தி மிகுந்தது இந்த அருகம்புல். அதே போலவே இது ஒரு அற்புதமான மூலிகையும் கூட. நம்ம சொல்கிற எல்லாமே உங்கள் உடல் நலத்திற்கும் நல்லது. உங்கள் வீட்டில் வரக்கூடிய அந்த கெட்ட காற்றை அனுப்பிவிட்டு ஒரு நல்ல காற்றை உங்களுக்கு வந்து தரக்கூடிய சக்தி வாய்ந்த மூலிகைகளும் கூட அதெல்லாமே நீங்கள் வந்து பயன்படுத்துங்கள். இந்த அருகம்புல்லை நீங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி செய்வதன் மூலம் உங்கள் வீட்டிற்குள் கண்டிப்பாக அந்த நெகட்டிவ் தீய சக்தி அனைத்துமே வந்து வராமல் தடுக்கப்படும். விநாயகரின் அருளும் வந்து பரிபூர்ணமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த அருகம்புல்லில் அவ்வளவு ஒரு மகத்தான சக்தி வந்து இருக்கின்றது. அதனால் இந்த அருகம்புல்லையும் உங்கள் வீட்டு நிலைவாசலில் போடுங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு மாதம் நம்ம சொல்கிற மாதிரி இது நாளையுமே போடணும் அப்படின்றது கிடையாது. எது உங்கள் கையில் கிடைக்குதோ அதை வாங்கி உங்கள் நிலைவாசலில் போட்டு வைங்க. உங்களுக்கு அந்த மாற்றம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கே வந்து தெரிய ஆரம்பிக்கும். அடுத்ததாக நம்ம சொல்ல போவது வேப்பிலை. இந்த வேப்பிலையின் மகத்துவத்தை பற்றி நம்ம எல்லோருக்குமே வந்து தெரியும். இது வந்து அம்மனுக்கு எவ்வளவு உகந்தது அப்படின்றது தெரியும். இதில் இருக்கக்கூடிய என்னென்ன சக்திகள் அப்படின்றதும் நம்ம எல்லோருக்குமே தெரியும். வேப்பிலை வந்து ஒரு நோய்க்கெல்லாம் ஒரு சிறந்த ஒரு மருந்து, நோய் நிவாரணி அப்படின்னே சொல்லலாம். அதே போல் அந்த தீய அந்த சக்திகளை ஒழித்து நல்ல சக்திகளை, முக்கியமாக அம்மன் சக்தியை வந்து உங்கள் வீட்டில் வந்து வரவழைக்கக்கூடிய அற்புதமான பொருள் தான் இந்த வேப்பிலை. இந்த வேப்பிலை உங்கள் வீட்டு நிலைவாசலில் தோரணமாக இருக்கும் பொழுது எப்படிப்பட்ட எந்த விதமான துர்தேவதைகளோ துர்சக்திகளோ தீய சக்திகளோ அடுத்தவர்களின் அந்த கண் திருஷ்டியோ போட்டி பொறாமை அந்த மாதிரி பில்லி சூனியம் எதுவுமே வந்து உங்களை ஒன்றும் செய்ய விடாது. அது மட்டுமல்ல, ஒரு நோய் தடுப்பு சக்தியாகவும் இந்த வேப்பிலை ஒரு கிருமி நாசினியாகவும் உங்களுக்கு வந்து பயன்படும். அதனால் இந்த வேப்பிலை எதுவுமே எங்ககிட்ட கிடைக்கல அப்படின்னா இந்த வேப்பிலையை அழகாக ஒரு தோரணமாக போல் நீங்கள் கட்டி உங்கள் நிலைவாசலில் போட்டு வைங்க. நிச்சயமாக இதுவும் உங்கள் வீட்டில் வந்து ஒரு பெரிய அளவில் நன்மைகளை வந்து கொண்டு வந்து சேர்க்கும். அந்த அம்மனின் சக்திகளையும் அம்மனின் பாதுகாப்பையும் உங்கள் வீட்டில் வந்து கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு பொருள் தான் இந்த வேப்பிலை. ஏன்னா இந்த ஆடி மாதத்துலலாம் இந்த வேப்பிலையின் சிறப்பை பற்றி நம்ம நிறையவே வந்து பார்த்திருக்கின்றோம். அது மட்டும் அல்லாமல் இந்த கொரோனா காலத்தில் மஞ்சள் நீரோடு இந்த வேப்பிலையை அரைத்து வீட்டு வாசலில் தெளித்து வைக்கும் பொழுது அந்த கிருமி நாசினியாகவும் நோய் தடுப்பு சக்தியாகவும் இந்த வேப்பிலை வந்து பயன்பாட்டில் வந்து இருந்துச்சு. அது மட்டுமல்லாமல் அந்த அம்மனின் ஒரு சக்தியாகவே இந்த வேப்பிலை வந்து விளங்குகின்றது. அந்த காலத்துலலாம் தனியாக உச்சி நேரத்தில் கிராமத்தில் சொல்லுவாங்க, வெளியில் சின்ன பிள்ளைங்க போனால் வேப்பங்குலையை கையில் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பு சக்தியாகவும் இந்த வேப்பிலை வந்து விளங்குகின்றதால நீங்கள் வந்து அதையும் உங்கள் வீட்டு வாசலில் கண்டிப்பாக தோரணமாக போடலாம்.
இப்போ இந்த 4 இலைகளையும் பார்த்தாச்சு. இது கூடவே இன்னொரு முக்கியமான இலையையும் நான் வந்து சொல்கிறேன். அதுவுமே நீங்கள் வந்து தாராளமாக உங்கள் வீட்டு வாசலில் போடுவதன் மூலம் அதுவும் உங்களுக்கு இதே பலனை வந்து கொடுக்கும். அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலை. வெற்றிலையின் மகத்துவம் வந்து ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா அந்த வெற்றிலை மாலை சாற்றுவதன் மூலம் நிச்சயமாக அது வந்து உங்களுக்கு வெற்றியை தேடி வந்து கொடுக்கும். அது மாதிரி தான் இந்த வெற்றிலையுமே நீங்கள் வந்து உங்கள் வீட்டு வாசலில் இந்த மாதிரி தோரணமாக கட்டி தொங்க விடுவதன் மூலம் உங்களுக்கு வரக்கூடிய அந்த தடை தடங்கள் அனைத்துமே நிலைவாசலோடு போய்விடும். அனைத்து காரியங்களிலுமே உங்களுக்கு வெற்றியை வந்து கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் அந்த அனுமனின் ஆஞ்சநேயரின் அந்த கடாட்சத்தையும் உங்கள் வீட்டிற்கு வந்து கொண்டு வந்து சேர்க்கும். இந்த வெற்றிலையுமே ஒரு மூலிகை தான். நம்ம சொன்ன இந்த 5 இலைகளில் ஏதாவது ஒன்றை வந்து உங்கள் வீட்டில் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை போட்டு அது வந்து எப்போதும் உங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கொள்ளுங்கள். இது வந்து காய்ந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மறுவாரம் மாற்று வரைக்கும் அப்படியே வந்து இருக்கட்டும். கண்டிப்பாக இது எல்லாத்தையும் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மாற்றம் இந்த 5 இலைகளும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கொண்டு வந்து சேர்க்கும். இதுவரைக்கும் இருக்கக்கூடிய அந்த தடை தடங்கள் அனைத்தையும் நீக்கி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் அனைத்தையுமே உள்வாங்கி வெளியேற்றி விடக்கூடிய அற்புதமான இந்த 5 மூலிகைகளையும் நீங்கள் உங்கள் வீட்டில் மாட்டி பாருங்கள். எப்போதுமே உங்கள் வீட்டில் எந்த ஒரு சுபகாரிய தடையுமே இல்லாமல் இது வந்து பார்த்து கொள்ளும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.